தலைவர் அண்ணாமலை அவர்கள் சவால் விடுத்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி திமுக நிர்வாகியால் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டதை அடுத்து தமிழகம் முழுவதுமே பெண்கள் பாதுகாப்பு குறித்த கேள்வி எழுந்திருக்கும் நிலையில் சென்னை மாமன்ற கூட்டத்தில் சென்னை மாநகராட்சி 184வது வார்டு உறுப்பினரும் 14ஆம் மண்டல குழு தலைவருமான எஸ்.வி. ரவிச்சந்திரன் என்பவர்
யாரோ பொண்ணு எங்கேயோ போய் லவ் பண்ணி எங்கேயோ யாரோ கேஸ் போட்டதுக்காக பஞ்சு வச்சு காட்டி எடுத்து அடிச்சுக்கிறேன். எங்க கேட்கணுமோ அங்கதான் கேட்கணும். இங்கதான் பதிவு பண்ணி ஆகணும். மக்கள் குறைகளை இங்க பதிவு பண்ணணும். எவனோ எங்க லவ் பண்ணா யாரோ கேஸ் போட்டான், அதுக்கு நான் உட்கார்ந்த பஞ்சுல போட்டு காட்டி வச்சு சீனா போடுற கிடையாது. மக்கள் மன்றத்தில் கேட்கிறேன்.
பாதிக்கப்பட்ட மாணவியை மிகவும் கொச்சையாக விமர்சனம் செய்த காணொளி மிகுந்த அதிர்ச்சியளிக்கிறது. #ShameOnYouStalin. குற்றவாளி தங்கள் கட்சிக்காரன் என்பதற்காக பாதிக்கப்பட்ட மாணவியை தரக்குறைவாக பேசும் தைரியம் யார் தந்தது? இந்த எஸ்.வி. ரவிச்சந்திரன் என்ற நபர் கடந்த நில ஆக்கிரமிப்புக்கு பெயர் போன 2006 முதல் 2011 வரை திமுக ஆட்சியில் பெருங்குடி மற்றும் வேளச்சேரி பகுதிகளில் உள்ள காலி இடங்கள், கட்டிடங்களை எல்லாம் நில ஆக்கிரமிப்பு செய்த குற்றத்திற்காக குண்டாஸ் வழக்கில் கைதானவர். ஒட்டு மொத்த அயோக்கியர்களின் புகலிடமாக இருக்கும் திமுகவில் இது போன்ற நபர்களை மாமன்றத்திற்கு அனுப்பியதில் ஆச்சரியமில்லை. பஞ்சினால் செய்த சாட்டை என்கிறார் இந்த ரவிச்சந்திரன். கோவையில் எனது இல்லத்தில் இருக்கும் அந்தச் சாட்டையை கொண்டு வருகிறேன். பஞ்சுச் சாட்டைதானே, அவர் மீதே சோதித்து பார்க்கலாம். தயாரா? தலைவர் அண்ணாமலை அவர்கள் சவால் விடுத்துள்ளார்.
இன்னி உங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்ட வேலையெல்லாம் இல்லை. இன்னிலிருந்து நாங்க வேற மாதிரி தான் உங்களுக்கு டீல் பண்ண போறோம். நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ண கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வருவோம். எங்க ஆளு எல்லாம் காலங்காத்தால 8 மணிக்கு கிளம்பி வருவாங்க. நீங்க அப்படியே ஒரு 1000 போலீஸை போட்டு நாய் பிடிக்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு பேர்த்த பிடிச்சிட்டு போகலாம். நாளையிலிருந்து ஆர்ப்பாட்டம் அப்படி கிடையாது. ஒரு ஒரு வீட்டுக்கு வெளியே ஆர்ப்பாட்டம் நடக்கும். நீ 10,000 போலீஸ் இறக்கியா பார்த்தலாம். ஒரு ஒரு வீட்டுக்கு முன்பு நாளை பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டன் காலையில 10 மணிக்கு வெளியே வந்து நிப்பான்.